சாமானியர்களுக்கு வணக்கம். ஜென்ரலாவே வந்து RN Ravi தமிழக அரசாங்கம் அப்படின்னாலே ஒரு வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு மிஸ்கம்யூனிகேஷன், ஒரு ஒரு என்ன சொல்றது, கவர்னரும் முதல்வரும் வந்து அண்ணன் தம்பி மாதிரி பழகி வந்து ஆட்சி நடத்தணும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து நாள் ஒன்றிலிருந்தே ஒரு மிகப்பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து தொடர்ந்து வந்து கவர்னருக்கு வந்து போயிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், திராவிட கட்சிகளின் பாரம்பரியம் கவர்னர் எதற்கு, கவர்னரே வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பாரம்பரியத்தில் வர ஒரு கட்சி. இன்னொரு புறம் வந்து governor is a constitution, he has to follow constitution. இன்று காலை வந்து கவர்னர் உரை ஆரம்பிக்கும் போது கவர்னர் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்அக்ரிமெண்ட்டை வந்து தெரிவிச்சார். தெரிவிச்சுட்டு அந்த அந்த அட்ரஸை வந்து கிரிட்டிசைஸும் பண்ணிட்டு, ஏன் உங்களால வந்து நேஷனல் ஆந்தம்க்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்க முடியாது, ஸ்டார்டிங்லயும் எண்டு எண்டுலயும் உங்களால ஏன் நேஷனல் ஆந்தமை வந்து ஆஹ் வாசிக்க முடியாது இந்த கவர்னர் உரையில அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு he walked off from this assembly. உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும், சென்ற வருடம் டிசம்பர் மாதம் இதே போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அது ஒரு மிகப்பெரிய விவாதமாச்சு. இன்றைக்கும் இந்த இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. தொடர்ந்து இரண்டாவது முறையாக இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றத சொல்லலாம். ஆஹ் இது இதை பொறுத்தவரை திமுக தரப்பினர் வந்து என்ன போட்டிருக்காங்க, திமுக தரப்பு ஜேர்னலிஸ்ட் பயந்து நடுங்கி ஒடுங்கி கவர்னர் ரவி வந்து வெளியே சென்று விட்டார் அப்படின்னு விஷயத்த வந்து சொல்றாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க, ஏன் நேஷனல் ஆந்தம் கூட உங்களால போட முடியாதா, அவர் கேட்டது கரெக்ட் தானே அப்படின்றதா சொல்லியிருக்காங்க. இதை பற்றி SR Sekhar சார் அவர்கள் கருத்தை கேட்பதுதான் இன்று இந்த சிறப்பு காணொலின்னு சொல்ல முடியாது, ஒரு போனோ இன்டர்வியூ அப்படின்னு சொல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம் நாகராஜ்.
என்ன சார் பயந்து நடுங்கி அஞ்சி கவர்னர் வெளில போயிட்டாரா?
ஆமாம், திமுகவினுடைய கணிப்பிலே அல்லது வார்த்தையிலே அதுதான். ஏன்னா கவர்னருக்கு இருக்கக்கூடிய பவர்ஸு, கவர்னருக்கு இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸ், இதுல கவர்னர் பயந்து நடுங்கி ஓட வேண்டிய அவசியம் இல்லை. கவர்னர் பயந்து நடுங்கி ஓட வைப்பார் அந்த பொசிஷன்ல. அப்படி இருக்கிறத போய் இவங்க சொல்லுவதன் மூலம் என்னன்னு கேட்டா, இது ஏதோ திட்டமிட்ட ரீதியில என்ன சொல்லலாம், ரோட்ல போகக்கூடிய வேண்டாத பொருளை தூக்கி இடுப்புல கட்டிக்கிட்ட கதையா தொடர்ந்து அரசமைப்பு சட்டத்திற்கு, தேசிய கீதத்திற்கும் அரசமைப்பு சட்டத்தினால் அங்கீகரிக்கப்பட்டு மாநிலத்தின் முதல் குடிமகனாக இருக்கக்கூடிய கவர்னருக்கும் அவமரியாதை ஏற்படுத்தி அதன் மூலமாக தங்கள் தலையிலேயே தாங்களே மண்ணை போட்டுக்கொள்ள, தீயை வைத்துக் கொள்ள திமுக முடிவு செய்து விட்டதாக மட்டுமே தெரிகிறது. ஏனென்றால் இது செடிஷன். அதாவது இந்தியாவினுடைய தேசிய கீதத்தை பாடணுங்கிறது ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறை. அந்த நடைமுறையை பின்பற்ற முடியாதுன்னா ஏதோ ஒரு கட்சிக்காரன் வந்து திடீர்னு சொல்றான், அவனுக்கு தெரியலன்னு சொல்லன்னு வச்சுக்கலாம். தெரியலன்னு சொல்ல முடியாது, ஏராளமான அதிகாரிகள் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து இதற்கு வழிகாட்டுவார்கள். ஒன்று, அவங்கள கூட நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு அடுத்த தடவை பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது இந்த தடவை மன்னிப்பதை உடனே செய்யணும். செடிஷன் என்கின்ற வார்த்தையை அவர்களுக்கு எதிராக உபயோகிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் திமுக ஏற்கனவே நாடு பிரிய வேண்டும், Tamilnadu தனிநாடாக வேண்டும் என்றெல்லாம் பேசிய கட்சி பிரிச்சேன்னா நீ உங்களை பிரிச்சு எடுத்துருவோம் அப்படின்னு சொன்னதனுடைய பயனாக மாநில சுயாட்சியை கொண்டாந்தாங்க. அதையுமே மத்தியில் எல்லா கட்சியோடையும் கூட்டணியில இருந்துட்டு அடமானம் வச்சு அவமானப்படுத்தி இப்ப புதிய கோஷமா எடுத்து மக்கள் நம்ப தயாரா இல்லை. இப்போது இவர்கள் செய்வது உண்மையிலேயே சரி. அதாவது இவர்கள் தேச பிரிவினைக்காக உள்ளுக்குள்ளேயே இருந்து செயல்படுகிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது, பச்சையாக தெரியும். இந்த முறை அநேகமாக மீதி இருக்கிற ரெண்டு வருஷத்துக்கு முடிக்க மாட்டாங்க போல இருக்கு. அந்த நிலைமையில தான் அவங்க செயல்படுகிறார்கள்.
சார் இப்படி ஏதாவது சார் சொல்லிட்டு இருக்கீங்க, ஒரு போன வருஷத்துலயும் இதே டைலாக் தான் சார் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க நாகராஜ் நாகராஜ் நாங்க வந்து ஆக்ஷன் எடுத்தா அது ரியாக்ஷனே பண்ண முடியாதபடிதான் இருக்கும். வாயால வேலை செய்யறவன் வாயால. நாங்கள் எப்போது எங்கே என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்தவர்கள். இந்த இவர்களுக்கும் தெரியாது. ஆனா செய்யாம இருக்கிறப்ப பயம் காமிப்பாங்க. தேர்தல் வேற வருது இல்ல. இவங்க கவர்னரை அவமதித்தார்கள், கவர்னரை மட்டும் அவமதித்தார்கள், தேசிய கீதத்தை அவமதிக்கிறார்கள். தேசிய கீதத்தை அவமதிக்கிறதுக்கு என்ன தண்டனை? அது ஆட்சியாளர்கள், சாதாரண மனுஷன் அவமதிச்சா அவனுக்கு இருக்கிற தண்டனை வேற, ஆட்சியாளர்கள். ஆகவே இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத பச்சை தேச துரோகம். அதற்கு இவர்கள் நிச்சயமாக என்ன தண்டனையோ அதை பற்றி
சார் நீங்க சொல்லிருக்கீங்க என்ன தண்டனையோ பெற்றே தீருவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, பட் திராவிட கட்சிகளின் ஊடகங்கள்லாம் இது கரெக்டு தான், எங்க எங்க சட்டசபை எப்படி நடக்க வேண்டும் நீங்க யாரும் மரபு சொல்றதுக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க சார். நாங்க வந்தா கழுத்து போட்டு நாங்க சொன்னதை படிச்சுட்டு போனோம், அதுக்கப்புறம் உங்க வேலை இல்லைன்னு சொல்றாங்க சார்.
அதான் பார்த்தீங்கன்னா ஆளுநர் எல்லா மாநிலத்திலும் அதை மீறி ஆளுநர் அவங்களுடைய செயல்பாட்டை அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்துகின்ற ஆளுநர்களும் இருக்கிறார். இப்ப கையெழுத்து போட்டு போறதுக்கு ஆன ஆளுநர் அது வந்து உங்களுடைய கொள்கை ரீதியாக நீங்க இப்போ படிக்கிறீங்க, அதை படிக்கிறது ஆளுநருக்கு பிடிக்கலன்னு சொன்னா அவர் படிச்சுதான் ஆகணும். ஆனா அடிப்படையான சில விஷயங்களை செய்து செய்ய வேண்டும் என்பதை மீறுவதற்கு இவர்கள் யார்? அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கிய அம்பேத்கர் முதல் எழுதப்பட்ட அந்த நடைமுறைகளை எல்லாம் உடைத்தெறிகிறார்கள், தூக்கி எறிகிறார்கள், சின்னாபின்னமாக்குகிறார்கள், எதிர்க்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள். அப்படி பண்றதுக்கு வந்து ஆளுநர் ஓடுறாரு, ஆளுநர் ஓடுறாரா நீங்க ஓடுறாங்கிறத பார்ப்போம். காசை கொடுத்தீங்கன்னா ட்ரெண்டு எதுல வேணாலும் வரும் சோசியல் மீடியால. நாங்களும் ட்ரெண்டு பண்ண தெரியும் எங்களுக்கும். நாங்கள் உண்மையிலேயே உங்களை ஓட வைப்போம் தவிர ஓடுறாங்கன்னு சொல்லி ட்ரெண்டு பண்ணலாம் மாட்டோம். அதனால இந்த இந்த திமுக பற்றி தெரியாதா சார்? நூற்றுக்கு நூறு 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 சோகால்டு ஜேர்னலிஸ்ட் உங்களுக்கு கேலரா அடிச்சுட்டு இருந்தான்.
இப்ப வந்து முப்பதா குறைஞ்சு போச்சு. அது எழுபது இருபது வந்து நாட்டினுடைய நிலைமை வந்து எங்க இருக்கு, எப்படி இருக்கு, யாருக்கு சாதகமா இருக்கு, என்ன அடுத்த தேர்தல் நடக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அவன் ரிவர்ஸ் ஆயிட்டான்ல. இப்ப கரெக்டா காசு வாங்கிட்டு இருக்கிறவன் மட்டும் தான் போட்டுக்கிட்டு இருக்கான். அவனுக்கும் அரசமைப்பு சட்டத்தினுடைய அதிகாரங்களை பயன்படுத்துகின்ற போது நான் இல்லவே இல்லைன்னு பெண்ணங்கால் படுகைகளுக்கு ஓடத்தான் போறாங்க. இவங்க தான் ஓட போகிறாங்க. அதனால ஆழம் தெரியாமல் காலை விட்டு இவங்க அதலபாதாளத்துக்கு போக அதற்கான முன்னோட்டம் தான் இதே மாதிரி தொடர் தொடர்ந்து செய்கிறார்கள். தெரிந்தே தான் செய்கிறார்கள். ஆனால் தெரிந்து செய்வதில் அசட்டு தைரிய நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என்று அவர்களாகவே நம்பி கான்ஸ்டியூஷன் ரொம்ப நாளைக்கு விடாது. கவர்னர் ரவி என்பவர் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசர். அதனால சட்டத்தை பாதுகாப்பதற்கு கவர்னராகவும் அவர் மிக தீவிரமாக செயல்படுவார்.
சார், இன்னொரு புறம் வந்து ஆட்சி சரியில்லை, அட்லீஸ்ட் வந்து அரச இது சட்டசபையாவது ஒழுங்கா நடத்தி பார்த்தா அங்கேயும் குளறுபடி பண்ணி வச்சு யார் யார் நீங்கன்னு ஒரு ட்ரெண்ட் ஓடிட்டு இருக்கே சார், எப்படி பாக்க?
உண்மை உண்மை ஒன்றும் இல்லை சார். ஒரு பஸ் ஸ்டாண்டு, இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இந்த பஸ் ஸ்டாண்டை யாருக்கோ ஒரு ஆளுக்கு லீஸுக்கு விடுறதுக்காக கிளப்பி மக்களெல்லாம் தூக்கி அந்த கீழம்பாக்கத்துல போட்டு அங்க நேற்று மெட்ராஸ் போயிருந்தேன், பார்க்க முடியாதபடி இருக்கு, பார்க்க முடியாதபடி இருக்கு. உதயசூரியன் வடிவில் அதை அமைச்சிருக்கிறாங்க. அவங்க அப்பா பெரியதுக்கு வச்சிருக்கிறாரு. யார் மக்கள் ரீச்சே ஆக முடியாது. மெட்ராஸுக்கு வெளியூர்லேருந்து வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குனா அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மெட்ராஸ் உள்ள வர்றதுக்கு அவன் அதே அளவுக்கு காசு கொடுத்தா கூட வரமாட்டேங்குது. ஆட்டோ இதுவோ ஆயிரம் தொள்ளாயிரம் எண்ணூறு கேட்கிறார். மக்களை சித்திரவதை செய்கிறார்கள். ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுவதற்கு யோக்கியது இல்லை, அதை தெரியவில்லை. ஆயிரம் ரூபா கொடுக்குறேன் நாங்க பாதி பேருக்கு தெரியல, அதுக்கு ஏதோ காரணம் சொல்லி பாதி பேருக்கு மறுக்கிறார்கள். எல்லா முகங்களிலும் தோல்வி, ஆள தெரியாதவர். அதனால சட்டசபையை நடத்த தெரியல, அசட்டு தைரியத்தில் இருக்கிறார்கள். அதனால அதற்கு அதற்கு இதற்கு அவர்களுக்கு பலன் கிடைக்கும் போதுதான் எனக்கு தெரியும். எமர்ஜென்சி நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல இந்திரா காந்தியை வந்து பத்தொன்பதாவது இருபது அம்ச திட்டத்தை நிறைவேற்றினீர்கள் கேட்டதுக்கு ஒரு அம்சம் சேர்க்க நிறைவேற்றிட்டு இருபத்தோரு அம்சம் நாங்கள் வந்து விதவைகளுக்கு மறுவாழ்வு கொடுப்பதற்கு திட்டம் வச்சிருக்கோம்னு சொல்லி இந்திரா காந்தியை மறைமுகமாக கருணாநிதி சொன்னார். பத்தாவது நாள் டிஸ்மிஸ். எல்லா கரவேட்டியும் எல்லா செலவு கடையில இருந்த வண்ணார் கடையில இருந்த பசாக்கா கரவேட்டியெல்லாம் கட் பண்ணிட்டு வீட்டுல இருந்து மாயமா ஓடினார்கள். இவர்களெல்லாம் ஒன்றிணைத்து தைரியம் கொடுத்து பக்கமலமா இருந்து அன்னைக்கு ஆர் எஸ் எஸ் அப்படிப்பட்ட வீரர்கள் வீராங்கனைகள் இவங்க. அதனால இப்போ சட்ட தன்னுடைய செயலை செய்ய துவங்குமானால் எல்லாம் வெளி மாநிலங்கள்லாம் வெளிநாட்டுல போய் தலைமுறை.
ஓகே சார், உங்கள் கருத்துக்கு ரொம்ப நன்றி sir. Thank you very much.